ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்கும் குட் மார்னிங். பாருங்கள், காலையில் வந்து குட்டி தங்க என்ன பண்ணுறாரு பாருங்கள். என்ன பண்ணுறீங்க தங்க குட்டி? பாவ் பாவ் பாவுன்னு விளையாண்டுட்டே இருக்கிறாரு. அந்த வாசலில் கூட்டின மண்ணெல்லாம் எடுத்துட்டேங்க. எடுத்துட்டு மேலே கொண்டு போய் த தண்ணி இருந்தேன்னா செடியெல்லாம் வச்சாச்சு. எப்போ முளைக்குன்னு தெரில. மூணு நாள் இருக்குங்களா? மூ எத்தனை நாள் ஆகுதுன்னு தெரில. தெரிஞ்ச கமெண்டில் சொல்லுங்கள். நீ பாருங்கள், காலையிலேயே காயத்ரி கோலம் போட்டா, வாசல் தெளிச்சு செடிகளுக்கெல்லாம் தண்ணி ஊற்றிட்டா. வாங்க செல்லக்குட்டி, விசில் வருது. அம்மா என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். வாங்க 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 வாங்க. ம் பா பா பான்னு விளையாண்டுட்டு இருப்பாரு. Sick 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 sick. ஏடி இவ்வளோ நேரம் விசில் வந்துட்டு இருக்குது?
அது பச்சை பயிறு மாமா.
பச்சை பயிரா?
ம்.
ஒரு மணி நேரம் விசில் வருது. என்ன பண்ணிட்டு இருக்கிற?
பூண்டு தொளிச்சிட்டு இருக்கேன். அந்த பருப்பு வெந்துருச்சுன்னா தாளிக்கலான்ட்டு.
ம் சரி சரி. இன்னைக்கு என்ன பச்சை பயிர் குழம்பா?
ஆமா மாமா, வரேன்.
நேற்று செஞ்ச ரவை அப்படியே கிடக்குது,
நான் காலையில அதை சாப்பிட்டுக்கிறேன். நைட் நான் சாப்பிடவே தூங்கிட்டேன்.
சாப்பிடாம இருக்கியா?
ஆ.
ஆமாம், நேற்று ஒரு நே ஒரு வீடியோவில் பார்த்த சித்தர் வந்து சொல்லிக்கிறாரு, ஒரு நாளைக்கு மனிதர்கள் வந்து ரெண்டு வேளை தான் சாப்பிடணுமாமா.
ம்.
நைட்டு சாப்பிட்டாவே உடம்புல பல நோய்கள் வருமாமா. நைட்டு சாப்பிடவே கூடாதுங்கிறாங்க.
நைட் சாப்பாடு அவாய்ட் பண்ண சொல்றாங்க.
ஜூஸு இந்த மாதிரி தான் சாப்பிடணுமா? வேறு என்ன கத்துறது?
இருந்து வர வர.
செல்லக்கிட்டே ஒரு நாள் வெளியிலே இருந்துட்டே இருந்தால் தான் கம்முன்னு இருப்பா. ஏன் தம்பி? சரிப்பா, நம்ம போகலாம். ம் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நைட்டு வந்து தூக்கம் இல்லாதனால அப்படியே வீடியோ பார்த்துட்டு இருந்தேன். அப்போ தான் வந்து பிரம்மா வித் பிரம்மா வைத்தியமா பிரம்ம வைத்தியம் அப்படிங்கிற ஒரு சேனலை வந்து பார்த்தேன். அவர் வந்து நிறைய சொல்லியிருந்தார். அதில் வந்து நைட் சாப்பாடு முற்றிலும் அவாய்ட் பண்ண சொல்கிறாங்க. நைட் சாப்பிடவே கூடாதுங்களாமா. சாப்பிடாம இருந்தாவே உடம்புல எந்த நோயும் வராதாமா. விலங்குகள்லாம் பாருங்கள், நைட் சாப்பிடாது. இப்போ நம்ம வளர்த்துற நாய் கூட்டிகிட்டு சாப்பிட்டுக்கோம். ஆனால் மற்றது இந்த இயற்கையாக வளருதுங்களா இந்த குருவி பறவைகள் இவங்கெல்லாம் வந்து நைட் டைம் சாப்பிட மாட்டாங்களாமா. அதனால் வந்து அதுங்களுக்கு எந்த நோய் வராத மாதிரி மனிதர்களுக்கும் வந்து நைட் டைம் சாப்பிடலின்னா நோய் வராது. அது ஒன்று சொன்னார். இன்னொன்று சொன்னார் வந்து பார்த்திங்கன்னா, அந்த வெத்தலை பாக்கு, வெத்தலை அந்த கொ நிஜாம் பாக்கு இல்லை, இந்த இந்த வெட்டு பாக்கு, சுண்ணாம்பு, சுண்ணாம்புல வந்து கால்சியம் சத்து இருக்குங்களாமா. ரெண்டாவது வந்து இந்த வெற்றிலை பாக்கு வந்து ஒரு நாளைக்கு மூணு டைம் போட்டோம்னா, வெத்தலை பாக்கு சுண்ணாம்பு இது மூணு டைம் போட்டோம் அப்படின்னா உடம்புல வந்து நரம்பு தளர்ச்சி இந்த பக்கவாதமே வராதுங்களாமா. நரம்பு சம்மந்தப்பட்ட எந்த நோயுமே வராதுன்னு சொல்லி சொல்கிறா. அப்படி நான் வேணால் உங்களுக்கு சைடில் வந்து அந்த சின்ன கிளிப்பை போடுறேன், பாருங்கள்.
இப்போ நிறைய பேர் சாப்பிட்ட உடனே வெத்தலை போடுவாங்க. வெத்தலை போடுற பழக்கம் இருக்குது. வெத்தலை போடுறவங்களுக்கு பக்கவாதம் வராது. ரெகுலராக வெத்தலை போடுறவங்களுக்கு பக்கவாதமே வராது. ரெகுலராக வெத்தலை போடுறவங்களுக்கு நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் வராது.
பார்த்துட்டிங்களா? இதில் எந்த அளவுக்கு இது உண்மை அப்படிங்கிறத நீங்கள் வந்து மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.